அனைவருக்கும் வணக்கம். குருவாயூரப்பன் அனுகிரகம் பற்றி தெரிந்து கொள்வோம். உண்மை சம்பவம். குருவாயூர் கோயிலின் மேற்கு நடையில் ஒரு வயது முதிர்ந்த பெண் ஒரே இடத்தில் நிறைய நேரம் அமர்ந்திருந்தாள். அப்போது அங்கே இரு நிறமுடைய ஒரு சிறுவன் வயோதிக அந்த பெண் அருகே வந்து, என்ன பாட்டி, ரொம்ப நேரமாக பார்க்கிறேன், இங்கேயே இருக்கின்றீர்களே, யாருக்காக காத்திருக்கிறேன் என்று பாட்டியை பார்த்து கேட்டான். அதற்கு பாட்டி, நேரமாகிவிட்டது, என்னுடைய மகனும் மருமகளுடன் தான் வந்தேன், என்னை இங்கே உட்கார வைத்துவிட்டு எதையோ வாங்கி வருவதாக கூறினார்கள். அவர்கள் இன்னமும் காணவில்லை. ஒருவேளை அவர்கள் வழி தவறி போனார்களா என்றும் எனக்கு தெரியவில்லை. யாரையாவது கூப்பிட்டு போனில் கூப்பிட சொல்லலாம் என்று பார்த்தால் என் மகன் நம்பரெல்லாம் எனக்கு தெரியாது. மேலும் எனக்கு செல்போன் பயன்படுத்த செய்யவும் தெரியாது என கூறினாள். நெடு நாட்களாக கேட்டுக்கொண்டே இருந்தேன் குருவாயூரப்பனை கண்குளிர காண வேண்டும் என்று. இன்றைக்கு தான் அழைத்து வந்தார்கள். குருவாயூரப்பனை கண்குளிர தரிசனம் செய்தேன். மகனும் மருமகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். என்னுடைய கணவர் மறைந்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. அதன் பிறகு நான் எங்கும் செல்லவில்லை. இப்போதுதான் வெளியே வர தொடங்கினேன் என்றாள் பாட்டி. சிறுவன், பாட்டி, உங்களை பார்த்தால் பசியால் இருப்பது போல தெரிகின்றது, ஏதாவது சாப்பிட்டீர்களா என அன்பாக கேட்டான். அதற்கு பாட்டி, இல்லையப்பா, பகவானை பார்த்துவிட்டு இங்கே மகன் அமர வைத்து போனான், இன்னும் காணவில்லை என கூறினாள். சரி பாட்டி, நான் போய் உனக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வருகிறேன் என கூறினான். பாட்டியோ, வேண்டாம் மகனே, என் மகன் வந்தவுடன் அவர்களோடு நல்ல சைவ ஓட்டலில் சாப்பிடுவோம் என கூறினாள். சிறுவன், இருக்கட்டும் பாட்டி, அவர்கள் வரும்போது அவர்களோடு சாப்பிடுங்க, இப்போது நான் கொஞ்சம் வாங்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சிட்டாக பறந்து போனான். சிறிது நேரத்தில் திரும்பி வந்தான். சிறுவன் கையில் வாழை இலையில் பிரசாதமும் மேலும் சூடாக பால் பாயசமும் கொண்டு வந்து கொடுத்தான். பால் பாயசம் சூடாக உள்ளது, பார்த்து சாப்பிடுங்கள் என கூறினான். பாட்டி, தம்பி நீ யாரப்பா என கேட்டாள். சிறுவன், நான் இங்கேதான் இருப்பேன் பாட்டி என கூறினான். அப்பா அம்மா இருக்காங்களா என பாட்டி மேலும் கேட்க, வீட்டில் இருக்காங்க என்று பதிலுரைத்தான். இங்கே என்ன செய்கின்றாய் என பாட்டி கேட்க, உங்களை போன்றவர்களை எல்லாம் வேடிக்கை பார்ப்பதுதான் எனது வேலை என கூறினான் சிறுவன். அப்படி என்றால் பள்ளிக்கூடத்திற்கு போகவில்லையா என பாட்டி கேட்க, படிப்பு ஏறினால்தானே போக முடியும், அதுதான் வரமேட்டாங்குது என பதில் உரைத்தான்.
சரி பாட்டி, வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சிட்டாக பறந்து மறைந்து போனான். அதை பார்த்தபடி பாட்டி புன்னகைத்தாள். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு வயதான பெரியவர் வந்தார். பாட்டியிடம், என்னம்மா ரொம்ப நேரமாக இங்கே இருக்கிறீர்கள், இப்போ போனானே அவன் உங்க பேரனா என கேட்டார். பாட்டி அதற்கு, இல்லை இல்லை, அவனை நான் இப்போதுதான் பார்க்கிறேன் என கூறினார். அதற்குள் கோயில் மைக்கில் ஒளிபரப்பு செய்தார்கள். மடப்பள்ளியிலிருந்து கிருஷ்ணனுக்கு நெய்வேதம் வைத்த பிரசாதத்தில் கொஞ்சம் குறைவதாகவும் யாரோ திருடி சென்று விட்டார்கள் எனவும் ஒலிபெருக்கில் ஒளிபரப்பினார்கள். அதை கேட்ட அந்த பெரியவர் அந்த பாட்டியை பார்த்து, இப்போ வந்து போனானே அந்த சிறுவன் சாட்சாத் குருவாயூர் கிருஷ்ணன் தான் என கூறினார். அந்த பெரியவர் அவனுடைய பிரசாதத்தை தான் பாட்டி நீங்கள் சாப்பிட்டீர்கள் என கூறினார். பாட்டிக்கு திடுக்கென தூக்கி வாரி போட்டது. ஆழ்ந்த கண்ணீர் பெருகியது. அவள் சந்தோஷத்துடன், krishna guruvayurapa, உன் கருணையே கருணை என கூறி மகிழ்ந்தாள். மேலும் பெரியவர் அந்த அம்மாவை பார்த்து, உங்கள் மகன் வரமாட்டான், உங்கள் மகனும் மருமகளும் இங்கு கொண்டு வந்து விட்டதே உங்களை விட்டு விட்டு செல்லதான் என கூறினார். இதுபோல் பல நிகழ்ச்சிகள் நடக்கிறது எனவும் மேலும் கூறினார். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அங்கே கொஞ்ச தூரம் நடந்தால் ஒரு ஆசிரமம் உள்ளது, அங்கே உங்களுக்கு இலவசமாக சகல விதமான சௌகரியங்கள் செய்து கொடுப்பார்கள், சந்தோஷமாக இருங்கள், அங்கே போய் என் பெயரை சொல்லுங்கள் என என் பெயர் கேசவன் என கூறினார். பாட்டி ஒரு பக்கம் குருவாயூரப்பனே காட்சி தந்தார், பிரசாதமும் பால் பாயசமும் கொடுத்தார் என அகமகிழ்ந்தாள். மறுபக்கம் சொந்த மகனே என்னை கைவிட்டான் என வருத்தப்பட்டு நினைத்து அவர் சொன்ன ஆசிரமம் நோக்கி நடந்தார். அங்கே ஆசிரமம் எதுவும் இல்லை, ஏதோ ஒரு வீடு இருந்தது. இரவு நேரம் மணி ஏழு ஆகிவிட்டது. உள்ளே சென்றால் பாட்டி. அங்கே ஒரு பெண் பச்சை காய்கறிகளை அரிந்து கொண்டிருந்தாள். இரவு சாப்பாட்டிற்காக சமையலை செய்ய. அவளின் பெயர் சௌதாமணி. அந்த சௌதாமணிக்கு பாட்டியை பார்த்ததும் பேரதிர்ச்சி ஆனது. நீங்கள் என் மாமியார் போல உள்ளீர்கள், நான் அத்தையின் மகனைத்தான் திருமணம் செய்து கொண்டேன், அவர்கள் இறந்து ஆறு வருடங்கள் ஆனது என கூறினாள். அவரைப் போலவே இருக்கிறது என சந்தோஷமாக கூறி உடனே பாட்டி, என் மகளே கேசவன் என்பவர்தான் என்னை அனுப்பி வைத்தார் என்றாள். அந்த பெண் மேலும் ஆச்சரியப்பட்டு, என்னது கேசவன் மாமா அனுப்பினாரா? இங்கே வாருங்கள், இந்த போட்டோவில் இருப்பவரா என்று பாருங்கள் என்று ஆச்சரியமாக கேட்டான். ஆம், அவரே தான் என பாட்டி கூறினார்.
சௌதாமினி சொன்னால், அம்மா, அவர் காலமாகி ஆறு வருடங்கள் ஆகிவிட்டது. என் கண்களை நம்ப முடியவில்லை. இருந்தாலும் நீங்கள் இனிமேல் எங்களோடு தான் இருக்க வேண்டும் என கூறி கொஞ்ச நேரத்தில் என் என்னுடைய கணவர் வந்து விடுவார். அவர் உங்களை பார்த்தால் அம்மாவை பார்ப்பது போல் சந்தோஷப்படுவார் என்று கூறினார். மகிழ்ந்தாள். சௌதாமணி தன் கணவனுக்கு போன் செய்து உடனே வர சொன்னாள். இது குருவாயூர் கிருஷ்ணன் செய்த லீலையாகும். இது போல பல சம்பவங்கள் நடந்துள்ளது என கோயிலில் அருகில் உள்ள மக்கள் கூறுகிறார்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.